SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொத்தமாக 3 வளர்ப்பு கன்றுகளுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த 3 கன்றுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன பருவத்தில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக நாம் இந்த கருப்பு சட்டை HF கிடாரிக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சினை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு வளமான HF வளர்ப்பு கன்றுங்க. ஒரு இந்த அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ கண்டிப்பாக பருவத்துக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி HF கன்றுங்க. அந்த அம்மாவோட உயரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு வளமான மாடு. இதெல்லாம் தலைச்சனுக்கே 25 லிட்டர் டெஃபினட்டாக கறவை கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு வளமான HF மாடாக பார்க்குறீங்க, அதை கன்றுலேருந்தே வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கன்று உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. சினை பருவத்தில் இருக்கக்கூடிய மாடு. ஸோ கண்டிப்பாக ஒரு 10 மாதத்தில் இதெல்லாம் வந்து 1 லட்ச ரூபா ரேஞ்சுக்கு விற்கக்கூடிய மாடுங்க. என்ன நீள நெட்டில் என்ன பாடி அமைப்பில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குது பாருங்கள். நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பால் வர்க்கமான HF கிடாரி. இந்த கிடாரி விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 40,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மாட்டுக்கு ஏன் இந்த விலை அப்படின்னா, நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல வளமான HF மாடுங்க, நல்ல பால் வர்க்கமான மாடாக சொல்கிறாங்க. ரெண்டாவதாக இந்த ஜெர்சி கிடாரிக்கான டீட்டெயிலை பார்க்கலாம். கண்ணை மூடிட்டு மாடு எடுக்கலாம். ப்ரீடில் மாடு கேட்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த 3 மாடுகளுமே அவ்வளோ பொருத்தமாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடுகள் தான். இந்த கிடாரிக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு 4 மாத சினையில் இருக்கக்கூடிய மாடு. சினை உறுதி செய்யப்பட்டுள்ளது. உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா இதை நீங்களும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மொதல் 2 கிடாரியுமே ஜோடியாக தான் கொடுப்பேன், பிரித்து கொடுக்கறதா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா ரெண்டுமே அவ்வளோ ஒத்துமையாக நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஜெர்சியோ ஒரு HFO கிடைக்குதுங்க. இந்த மாட்டோட முகத்தை பாருங்கள், பாடி அமைப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது, அதே மாதிரி ப்ரீடு இருக்குது அப்படின்றத. இந்த மாடுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு வளமான ஜெர்சி மாடுங்க. என்ன நீல நெட்டில் என்ன ஒரு முகலட்சணத்தில் நல்ல ஒரு குதிரை ரேஞ்சுக்கு இருக்குது பார்க்கறதுக்கு. ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று வாங்கல் இல்லாத நல்ல பால் மாடாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு 4 மாதத்து சினையில் இருக்கக்கூடிய மாடு கண்டிப்பாக ஒரு 6 மாதம் பக்குவம் பண்ணால் இதுவுமே ஒரு 1 லட்ச ரூபா ரேஞ்சுக்கு கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும்.
ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு கறவைக்கு மாடு பார்க்குறேன், நான் கிடாரியாக பார்க்குறேன் அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பலன் கொடுக்குங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வளமான ஒரு ஜெர்சி கிடாரி செவல மாடு. இந்த கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 42,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஜோடி கிடாரிகளை ஜோடியாக தான் கொடுப்பேன், பிரித்து கொடுக்கறதா இல்லை அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நல்ல வளமான ஜெர்சி கிடாரி தாங்க. ஸோ இது இந்த ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு கிடாரிகளுமே பல் போடாமல் தான் இருக்குன்றதையும் நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். பல் போடாமல் எந்த அளவுக்கு மாடு நல்ல உயர நீள நெட்டில் இருக்குன்றதை பாருங்கள். நான் கூட ஒரு 2 பல் 4 பல் இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன், கிடையவே கிடையாது. பல் போடாத வளமான கிடாரி, சினையோடு இருக்கக்கூடிய மாடு, ஒன்று சினை பருவத்தில் இருக்கக்கூடிய மாடு. டெஸ்ட்டு 100% உறுதி தாங்க. மூணாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. இது ஒரு நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு வளமான ஹோல்ஸ்டீன் HF அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஃபுல் பிளாக் மாடு, அந்த அடியில் மட்டும் லைட்டாக ஒயிட் இருக்குங்க. மற்றபடி மேலோட்டமாக பார்க்கணும் அப்படின்னா ஃபுல் பிளாக் ஒரு HF மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட முகலட்சணத்தை பாருங்கள், அதுலேயே நல்ல ப்ரீட் குவாலிட்டி இந்த மாட்டுக்கு தெரியுது. இந்த மாட்டுக்கான வயது அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க 11 மாத வயதுடைய ஒரு வளர்ப்பு கன்று, நல்ல பால் வர்க்கமான கன்று அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கன்று தனியாகவே பிரித்து கொடுக்கலாம். அந்த மொதல் 2 கன்று தான் ஜோடியாக கொடுக்கலான்றாங்க. அந்த 2 கன்று கூட சேர்த்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. 3 கன்றையும் ஒட்டுக்காக எடுக்கிறீங்க அப்படின்னா இன்னும் கூட ஒரு 1000 500 குறைச்சி தரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதுவுமே நல்ல பால் வர்க்கமான கன்று. 11 மாத வயதில் எந்த அளவுக்கு நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குது பாருங்கள். இதுவுமே ஒரு 6 மாதம் வளர்த்தோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக பருவத்துக்கு வந்துடும் அப்படின்றாங்க. இந்த வளர்ப்பு மாடாக பார்க்கக்கூடிய வளர்ப்பு கிடாரியாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு 3 மாடுமே பொருத்தமாக இருக்கும். இந்த கன்றுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 22,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு 15 லிட்டர் கறவை திறன் கொண்ட ஒரு HF கன்றாவே இதை சொல்கிறாங்க. நன்றி.